உறவுகளுக்கு ஒரு அவசர செய்தி. நேதாஜி சுபாஷினுடைய தலைவர் வழக்கறிஞர் மகாராஜன் பேசுகிறேன். ஒரு அஞ்சாறு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, வண்ணார்பேட்டையில் ஒரு பிரச்சனை. ஒரு ரெண்டு பசங்க வந்து ஏதோ காதல் பிரச்சனையில் வந்து ஒரு மாற்று சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண் அழைக்கிறது. அதை கேட்டு அவங்க அங்கே போகிறாங்க. அங்கே போகும்போது அங்கே மாற்று சமூகத்தை சேர்ந்த பிரச்சனைங்க அவங்க பசங்க வந்து அவங்ககிட்ட ஏதோ தகராறு பண்ணியிருப்பாங்க போல இருக்குது. அப்போ இந்த பசங்களுக்கு எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்ட்டு இன்னொரு நாலஞ்சு பேர் அங்கே போகிறாங்க. போய் அவங்ககிட்ட சின்ன சின்ன வாக்குவாதமாகுது, வந்துடுறாங்க. வண்ணார்பேட்டை அந்த மாற்று சமூக மக்கள் ஊர் அப்படின்றதுனால அவங்க இவங்களை அடிக்க வர்றாங்க, அருவா எடுத்து வெட்ட வர்றாங்க. இந்த மாதிரி ஒரு இஷ்யூ ஓடுது. அப்போ போலீஸ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, பாளையங்கோட்டையில் உள்ள பாளையங்கோட்டை காவல் நிலையத்திலேருந்து அடுத்த நாள் அதிகாலையில் நேரே போய் நம்ம தேவர் பசங்களை மட்டும் ஒரு நாலு பேரை ஸ்டேஷன் கூப்பிட்டு போயிடுறாங்க. கூப்பிட்டு போய் அவங்க மேலே வழக்கு போடுவோம், இவங்க வந்து அருவா எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்றாங்க. அப்போது வீடியோவை சிசிடிவியை செக் பண்ணி பார்க்கும்போது பார்த்தா மாற்று சமூகத்தில் உள்ளவர் தான் அருவா எடுத்துகிட்டு ஓடி வர்றது தெரியுது. ரொம்ப நேரமாக வந்து இவங்க மேலே வழக்கு போடுறதுக்கு காரணமே இவங்க அருவா எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. ஆனால் மாற்று சமூகத்தினர் வந்து அருவா எடுத்துகிட்டு வர்றது அதில் தெரியுது. இப்போ இவங்களால் ஒன்றும் பண்ண முடியல போலீஸால். அப்போ நாங்கள் சொல்கிறோம், ஒன்று கேஸ் போட்டால் ரெண்டு பக்கமும் போடுங்க, இல்லை விடுங்க அப்படின்றோம். இவ்வளவுக்கும் மாற்று சமூகத்திலேருந்து புகாரே கொடுக்கல. போலீஸ்க்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்குது பாருங்கள், நம்ம மேலே கேஸ் போடுறதில்ல, தேவர் சமூகத்தின் மேலே கேஸ் போடுறதுல பாளையங்கோட்டை போலீஸ்க்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்குது பாருங்கள். உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேலே கேஸ் போடுறாங்களாம். எப்படி போடுறாங்களாம்? உங்கள் மேலே சின்ன செக்ஷன் போடுறோம், பிசிஆர் போட மாட்டோம், நீங்கள் அவங்க மேலே கேஸ் போடக்கூடாது. எப்படி ஒரு பேரம் பாருங்கள். சரி ஓகே, ஏதோ ஒன்று பண்ணுங்கள், பிரச்சனை குறைஞ்சா சரிதான்ட்டு அதையும் ஏற்றுக்கிறோம். ஏற்றுக்கிட்டு இவங்க மேலே ஒரு சின்ன கேஸை போட்டு அவங்கள்ட்ட போய் வலுக்கட்டாயமாக ஒரு புகாரை வாங்கி ஒரு சின்ன கேஸை போட்டு இவங்களை ரிமாண்ட் பண்ணிடுறாங்க ஒரு நாலு பேர்த்த. நம்ம சரின்ட்டு பெயில் எடுத்துடுறோம். இதில் எத்தனைக்கும் வந்து இந்த பிரச்சனைக்கு காரணமே அந்த பெண்ணு தான். அவங்க தான் ஃபோனில் கூப்பிட்றாங்க, அதனால இவங்க போயிருக்கான். அக்ரஸார் வந்து அவங்க அதையும் விட்டுறான், அருவா எட்டு வந்ததையும் விட்டுறான், அவங்க அடிக்க வந்ததையும் விட்டுறான். விட்டுட்டு இவங்ககிட்ட இவங்க மேலேயே கேஸை போட்டு உள்ள தள்ளிடுறான். அவங்கள பற்றி கம்ப்ளைண்ட் கொடுக்கவும் கூடாதுன்றாங்க. போலீஸ் வந்து அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி எவ்வளோ உதவிகரமாக இருக்காங்க. நம்ம மேலே கேஸ் எப்படி போடுறாங்க பாருங்கள். நான் எப்படி போட்டால் அவங்க மேலே ஒரு த்ரீ not seven போட்டிருக்கணும், நம்ம மேலே என்ன வழக்கு வருதோ அதை போட்டிருக்கணும். அதை போடாமல் பேரம் பேசி போடுறாங்க. சரின்னு விட்டாச்சு. விட்ட பின்னாடி இன்றைக்கி காலையில் ஸ்பெஷல் டீம் இவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க ஜாமீன் எடுத்துடுறோம். எடுத்து இன்றைக்கி காலைல வெளியே வர்றாங்க அந்த நாலு பசங்களும்.
அங்கே போய் வாசலில் ஸ்பெஷல் டீம் நின்றுட்டு அவங்கள கூப்பிட போனவங்ககிட்ட தகராறு பண்ணுறாங்க. உங்கள் ஃபோனை கொடுங்க, உங்கள் ஃபோனில் அக்யூஸ்டு டீட்டெயில் இருக்குது. எந்த அக்யூஸ்டு? இந்த கொலை கேஸில் உள்ள அக்யூஸ்டா? ஒரு அக்யூஸ்டு டீட்டெயிலில் உள்ள ஃபோனை எப்படி வந்து அவ கேட்குறான் பாருங்கள். இப்படி வந்து நடு ரோட்டில் வந்து பிடுங்குவாங்களா? தேவைன்னா ஒரு சம்மனை போடட்டும், ஃபோனில் உள்ள டீட்டெயில் தானே, அதை ஒன்றும் மறைக்க முடியாது. சிடிஆர் போட்டால் எல்லாமே வெளியே வந்துடும். அதை விட்டுட்டு ஃபோனில் அக்யூஸ்டு டீட்டெயில் இருக்குது கொடு. அதாவது இவங்க வந்து போயிடுறாங்க சென்ட்ரல் ஜெயிலுக்கு கூப்பிட, அங்கே வந்து ஸ்பெஷல் டீமும் போயிடுறாங்க. அதில் நம்ம முருகன் ஒருத்தர் இருப்பார் போல இருக்குது, அகரத்துக்காரரு, நம்ம ஆளுக தான் போல இருக்குது. நம்ம ஆளுக நமக்கு எவ்வளோ இனத்துரோகம் பண்ணுறாங்க பாருங்கள். இதெல்லாம் கேவலமாக இல்லையா? இவங்க நேரம் அங்கே போயிடுறாங்க. போயிட்டு அங்கே போய் ஃபோனை கொடு, ஃபோனை பிடுங்குற இடம் வந்து சென்ட்ரல் ஜெயிலுக்குள்ளையா? வெக்கமா இல்லையா? ஃபோனை உங்களுக்கு வேணும்னா கேட்டால் நாங்களே கொடுக்க போகிறோம். நம்ம என்ன தீவிரவாதியா? ஃபோனை கேட்டால் கொடுக்க போகிறோம். சம்மன் போடுங்க, ஃபோனை நீங்கள் வச்சுக்கோங்க, நீங்களே வச்சுக்கோங்க, அதில் என்ன டீட்டெயில் இருக்கோ பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அக்யூஸ்டு டீட்டெயில் எந்த மாதிரி கேசஸில் இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னா ஒரு கொலை கேஸு இல்லை ஒரு பெரிய கேஸு பண்ணலாம். நீ போட்டிருக்கிறது உமன் ஹராஸ்மெண்ட்டு, சாதாரண கேஸு, ஒரு நாலு நாளில் பெயிலில் வரக்கூடிய கேஸு. முத நாள்லேயே ஜட்ஜி விட்டுருப்பாங்க. அன்னைக்கு வந்து சரியாக மூவ் பண்ணாதனால அன்னைக்கு விடலை. இன்றைக்கி இந்த கேஸுக்கெல்லாம் ஃபோனை ரெக்கவரி பண்ண போகிறேன் அப்படின்றது ஃபாலோ பண்ணுறது. இவங்களை வீட்டில் தச்சநல்லூர்லேருந்தே ஃபாலோ பண்ணியிருக்காங்க ஸ்பெஷல் டீமு, ஜாஸ் காரில், டூ வீலரில். இதெல்லாம் எப்படிலாம் பண்ணுறது? இது எந்த வகையில் வந்து இது வந்து நம்ம சமூகத்தின் மேலே ஏவப்படுற அட்டூழியம். இது பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு சமூகத்தை எந்த அளவுக்கு வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க பாருங்கள். தேவர் சமூகம்னா அவ்வளோ தூரத்துக்கு போயிட்டு போல இருக்குது. அதுவும் தேவர் சமூக போலீஸே வச்சு நமக்கு எதிராக செயல்பட வைக்கிறது இவங்களுடைய வேலை. இப்போ இந்த விஷயத்தை வந்து ஹைகோர்ட்டுக்கும் மனித உரிமை கமிஷனுக்கும் கொண்டு போய் இவங்க மேலே வழக்கு போட்டு நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு சொன்னால் இது வந்து ஒரு நாளும் தீராது. பாளையங்கோட்டை போலீஸ் ஸ்டேஷன் ஆய்வு பண்ணும்போது தான் தெரிஞ்சுது, கிட்டத்தட்ட த்ரீ எயிட்டி செவன்லேயும் த்ரீ not செவன்லேயும் மட்டும் கடந்த ஐந்து வருட காலங்களில் ஐநூறு கேஸ் எடுத்திருக்கேன். அதில் முந்நூறு கேஸ்க்கு மேலே பொய் வழக்காக இருக்குது. எல்லா வழக்கெல்லாம் எடுத்து நம்ம உடனடியாக வந்து அது ஹைகோர்ட்டுக்கு கொண்டு போகும். யாராக இருந்தாலும் சமூக மக்கள் ஒன்றிணைந்து சமூகத்துக்கு எதிராக நடக்கக்கூடிய இந்த பாளையங்கோட்டை காவல் நிலையத்தில் நடக்கக்கூடிய ஸ்பெஷல் டீம் செய்யக்கூடிய அட்டூழியங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. நேதாஜி சுபாஷ் சேனைக்காக வழக்கறிஞர் டாக்டர்.